வணக்கம், நான் மகேஸ்வரி, டாரோ ரீடர். அதாவது உங்கள் நபர் நல்லவரா, அவர் உங்கள் லைஃப் லாங் உங்கள் கூடயே வருவாரா அப்படிங்கிற தெளிவான அர்த்தத்துக்கு தான் இந்த கார்டு. நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. Purple colour, orange, sky blue. இப்போது பர்பிள் கலர் சூஸ் பண்ணவங்களுடைய கார்டு எயிட் ஆஃப் ஸ்வர்ட். இவர் வந்து ரொம்ப நல்லவர், ஆனால் எப்பவுமே மனக்குழப்பத்திலே இருக்காரு. சமூகம் என்ன சொல்லுமோ, குடும்பம் என்ன சொல்லுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாரு. ஆனால் அவங்களை விட்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுலாம் அர்த்தம் கிடையாது. மற்றவங்க என்ன நினச்சிக்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. இல்லை, தான் செய்கிற செயலை நான் கரெக்டாக செய்கிறேனா அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ் பண்ணுறதுக்கே அவங்களுக்கு பயமாக இருக்குது. தெளிவான ஒரு சிந்தனை கிடையாது. மொத்தத்தில் இந்த உறவை நம்ம ஏற்றுக்கலாமா வேணாவா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருக்காரு. தன்னோட கட்டுப்பாட்டிலே அவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். லைஃப் லாங் வருவாரா அப்படின்னா கேள்விக்குறிதான். இந்த பர்சனுக்கு ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்க. இந்த முடிவை இப்பவே எடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்க. பொறுமையா இருங்க. அவருக்கு வந்து உறுதி தர ஒரு தன்மை இருக்கு, நான் உன் கூட இருப்பேன் செய்வேன் அப்படின்னா. ஆனா பிரச்சனைன்னு வரும் பொழுது உங்க கூட அவர் இருக்க மாட்டாரு. ஏன்னா அவர் வந்து தன்னுடைய பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கே அவர் தயாரா இல்லை. தன்னம்பிக்கை குறைவான ஒரு பர்சன், பயம் ரொம்ப ரொம்ப இருக்கு. அப்புறம் நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா ஆரஞ்சு கலர் சூஸ் பண்ணியிருக்கிறவங்க குயின் ஆஃப் பென்டிகல்ஸ். இது ரொம்ப ரொம்ப நல்ல கார்டு. இந்த பர்சன் நம்ம கூட இருப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டிருந்தோம். இவர் ரொம்ப ரொம்ப நல்லவர். அதே மாதிரி உங்கள் மேலே அதிகமான அக்கறை வச்சிருக்காரு. உங்களை ரொம்ப பாதுகாப்பாக வழி நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இவர் உங்களை விட்டுட்டு போகவே மாட்டார். லைஃப் லாங் உங்கள் கூடயே தான் இருப்பார். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பலாம். இவர் உங்களை வந்து விட்டுட்டு போகிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. எந்த பிரச்சனை வந்தாலும் நான் சந்திக்க தயார் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கக்கூடிய ஒரு பர்சன். அடுத்ததா ஸ்கை ப்ளூ செலக்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்கான ஆன்சர் தி மூன் கார்டு வந்திருக்கு. மூன் கார்டுக்கான அர்த்தம், இவர் வந்து எப்பவுமே மனசுல பயத்தை வச்சுட்டே உங்க கூட பழகிட்டு இருக்காரு. சொல்ல முடியாத பயம் இருக்கு. ஏதாவது சொன்னா பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாரு. கடந்த கால வாழ்க்கையில ஏற்பட்ட அனுபவங்கள், கசப்பான முடிவுகள் இதெல்லாம் அவரை வந்து ரொம்ப ரொம்ப பயமுறுத்தி இருக்கிறதுனால முடிவுகள் எடுக்க ரொம்ப ரொம்பவே தயங்குவாரு. எப்பவுமே சந்தேகம், குழப்பம் அப்படிங்கிற மாதிரியே தெரிஞ்சிட்டு இருப்பாரு. போல எப்பவுமே மறைமுகமான தொடர்புகள் தான் உங்களுக்கு. ஊரறிய போயிட்டு வாழணும் அப்படின்லாம் கிடையாது. அவங்க எப்ப நினைக்கிறாங்களோ அப்போ மட்டும்தான் உங்ககிட்ட பேசுவாங்க. நான் சரியா செய்யறேனா அப்படிங்கிற பயம் இவருக்கும் இருக்கு. இந்த நபருக்கு இப்ப நேரம் சரியில்லை.
மனசுல எப்ப பார்த்தாலும் சிக்கலான முடிவுகளையே அவர் யோசிச்சுட்டே வச்சுட்டே இருக்காரு. பயம் அதிகமா இருக்கிறதுனால உங்ககிட்ட ஒன்று சொல்வாரு, ஆனா மனசுக்குள்ள அவர் ஒன்று வச்சிருப்பாரு. இவர் நல்லவர் தான், உணர்ச்சியை வெளியில சொல்ல முடியாதவர். ஆனா சொல்றது எல்லாமே வேற மாதிரி தான் இருக்கும், உண்மை கிடையாது. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதீங்க. இவரை சூஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல தடவை நீங்க யோசிச்சு வாழ்க்கையில முடிவெடுங்க. இப்போ மூணு கார்டுக்கு சேர்த்த ரீடிங்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்களுக்கு மூன்று கார்டுகளுக்கும் அர்த்தங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பர்சன் நல்லவரா, லைஃப் லாங் வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எந்த கார்டை சூஸ் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கேற்ற பதில் நான் சொல்லிட்டேன். Thank you. உங்களுக்கு பர்சனல் ரீடிங் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா eight nine two five two nine six five zero three அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கேள்விகளை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. பதிலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பப்படும். Thank you so much.